இன்னைக்கு ஒவ்வொரு ஆண்டும் பருவமழை பொய்க்கின்ற பொழுது விவசாய பணி பாதிக்கிறது விவசாய தொழிலாளியில் பாதிக்கிறாங்க வேலை இல்லாமல் நீண்ட கால பிரச்சனை தீர்வு காண வேண்டும் அதற்காக நான் முதலமைச்சர் பாரத சந்தித்து ஒரு நிரந்தர தீர்வு விதமாக தமிழ்நாட்டு விவசாயுடைய கோரிக்கை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய கோரிக்கை கோதாவரி காவிரி இணைப்பு செயல்படுத்துங்கள் கோதாவரி காவிரி இணைப்பு பெரிய திட்டம் பெரிய அப்படி அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டு விட்டால் டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட பட்டத்தில் நாம் நெற்பயில் நடவு செய்யலாம் அதையும் கொண்டாந்த அதையும் இந்த அரசாங்கம் செயல்படுத்தல ஏன்னா அவர்கள் தேர்தல் அறிக்கை திமுக தேர்தல் அறிக்கையில் அவர்கள் சொல்லவில்லை அதனால் அவர்கள் அதற்கு முயற்சி எடுக்கல ஆனால் திமுக அரசாங்கம் இருக்கின்ற பொழுது அதற்காக கடுமையான முயற்சி எடுத்தோம் இன்னைக்கு அதை செயல்பாட்டுக்கு வருகின்ற காலகட்டத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது திராவிட முன்னேற்றம் ஆட்சிக்கு வந்த பிறகு கிடப்புல போட்டாங்க இப்படிப்பட்ட ஆட்சி ஆட்சி தேவையா விரோத என்ன ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு இருக்கும்போது சொன்னாரு எங்களுக்கு முழுமையா தண்ணி கிடைக்கல வாரத்துக்கு ஒரு நாள் தான் இந்த மக்களுக்கு நல்ல தண்ணி கிடைக்க சொன்னார் அப்படிப்பட்ட நிலைமையில் இருந்து தான் கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் முயற்சி எடுத்தோம் ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு கிடப்பளி போட்டு விட்டார்கள்